ஒன்ன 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 மறக்க சர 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 சரக்க மொத மொத முறை ஊத்தி குடிச்ச சிரிச்சி ஒன்ன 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 வெறுக்க முட்டு முடியல அடியே அடி மனசுல வெம்பி வேடிச்ச
வண்ண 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 மறக்க மணக்க மன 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 மூத்தி குடிக்க அடியே அடியே இவளே அடியே வாழ்க்கை பாலாக்க பிறந்தவளே அடியே அடியே அழகே.
அடியே அடியே அழக
இந்தா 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 தமுக்கு துமுக்கு
தம்பில்லில் ஒரு பக்கம் இல்லைனா யாருக்கும் உதவாதடி. ரெட்மெல்லில் கை வச்சு ஓட சொன்னா என்ன?
அவசரமா கைய வீசி அண்ணன் நல்ல அப்படி நடந்து ஏ அவசரமா.
அத்து அவர்கிட்ட கொடுமா. ஆமா
விக்ஸ் இருக்கா? விக்ஸ் இருக்கா?
ஆமா.
தொண்டை கரகரப்பா இருக்கு. அடியா அடி அண்ணன் நல்ல அப்படி நடந்து
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சிக்க, மாடு வாழை தூக்குது. ஆமா.
இந்த புள்ள ஆளையில கண்ணுல ஒரே தூசியா விழுது.
எள்ளு பூவு பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கல்லு பாண்ட சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி, செண்டி பூவு கண்ணழகி, செண்பகப்பூ சொல்லழகி, வண்டி மைய முடியழகி, வாசமுள்ள சொல்லழகி, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழனைய வார்த்தையிலே, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழனைய வார்த்தையிலே, நான் கத்து குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே, கத்து குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே. பூங்குயிலே ஆஹா
பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்ச கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீ நின்னு பாரு.
ஓஹோ. கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணியே உன்னால கவிஞ நானே தன்னால, பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பொட்டு வச்ச வட்ட நிலா போனதன்ன வீதி புலா, படபடக்கும் கோவில் புறாயே பரம்பரைக்கே தவளா, நீ இருக்க வேணும் புள்ள நெஞ்சு குழி ஓரத்தில, எந்த தேதி நீ தருவ இடம் புடிச்சு காத்திருப்பேன். பட்டு சேலனையும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள, பட்டு சேலனையும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள, ஏன் மாமைக்கார சம்மதிக்க மஞ்சத்தாளி நான் தருவேன், பார்த்திபன் சம்மதிக்க மார்த்திகனை நான் தருவேன். பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணியே உன்னால கவிங்க நானு தன்னால, பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு.
ஹலோ ஹலோ ஹலோ, பொம்பளை புள்ள. ஆஹா, நல்லாவே ஆடுறாங்க பிள்ளைங்க. நாலு பிள்ளைங்க நல்லா, நீங்க நல்லாவே.
எப்படி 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 நாங்க எப்படி சூப்பரா சூப்பர்ரா.
ஆ, சூப்பர் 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 super super. பரவாயில்ல, பொம்பளை புள்ள அப்படி அழகாவே ஆடிக்கிட்டு இருக்கீங்க, அழகாவே பாடிக்கிட்டு இருக்கீங்க.
அல ஆம்பளை பையா. ஆமா, எஸ் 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 எஸ்.
அக்கா தங்கச்சி நாலு பேரும் அழகாவே ஆடுறீங்க, அழகாவே பாடுறீங்க.
ஆமாய்,
இங்க பாரு, லவ்வா பாரு.
யாருக்கு?
ஆனா பரமேஸ்வரி. அப்புறம் ஆரம்பிச்சிருமா?
ஆரம்பி ஆரம்பி ஆரம்பி.
ஆரம்பி பியா.
ஏய் ஆரம்பிச்சு விடுடா.
ஆ, ஆரம்பிச்சு விடவா?
ஆமா
பரவாயில்ல. இப்படி அக்கா தங்கச்சி மூணு பேரும் ஆடிக்கிட்டு இருக்கீங்கம்மா.
ஆமா ஆடுறோம்.
உங்க ஊர் என்ன, பேர் என்ன, அட்ரஸ் என்ன?
என் ஊரை கேட்கிறேன், நீ சாதியா சனமா வள்ளியா அம்சமா கொடியா கோத்திரமா அவனா இவனா அங்காளியா பங்காளியா?
ஏய் ஏய் ஏய், சரிதான், வாயை மூடுறி.
ஏய் ஏ சரதா வாயை மூடுறா.
உன் வாயை கிழிச்சிருவேன்.
ஏ வாய் வாய் மேல இருக்கா கீழே இருக்கா?
வாய் எங்க இருக்கு?
மேலெல்லாம் இருக்கு. எல்லாருக்கும் வாய் மேலதானே இருக்கு, உனக்கு மட்டும் கீழே இருக்கு.
இப்படிதான் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பிள்ளை வாய் கீழே தான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டு இட்லியை சுட சுட ரெண்டு இட்லியை வாங்கிக்கிட்டு உரப்ப வத்தப்பொடி அள்ளிக்கிட்டு ஏம்மா நேர இட்லியை சுட சுட இட்லியை பிச்சு பிச்சு இட்லி போட்டு தொட்டு தொட்டு ஏம்மா வாய் கீழே தான் இருக்குன்னு நினைச்சு உள்ள வச்சு திணிச்சிட்டுமா.
சரி நினைச்சுக்கிட்டு வாங்கி அள்ளிக்கிட்டு தொட்டு தொட்டு எம்மா வாய் கீழே இருக்குன்னு உள்ள திணிச்சிருச்சு.
திணிச்சிட்டு இப்ப ஆஸ்பத்திரியில போய் காந்தது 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 பெட்ல கலந்து பிள்ளை உருண்டு கிடக்கு.
சரி என்ன என்ன காந்தது, என்ன காந்தது?
வாய் காந்துதான்.
வாய் மேல இருக்கா கீழே இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு திணிச்சிருச்சு.
இல்லம்மா கீழே இருக்குன்னு கேட்டு இட்லியை சுட சுட இட்லியை திணிச்சிட்டு இப்ப ஆஸ்பத்திரியில போய் காந்தது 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 பிள்ளை பெட்ல கலந்து உருண்டு கிடக்கு.
சரி உருண்டு கிடக்கு.
உடனே டாக்டர் வந்தாங்க.
என்ன சொன்னாரு?
இந்த காலில் ஓட்டம் தெரியுமா மிஷினு நீளமா தொங்கி கிடக்குமே, இந்த செக் பண்றதுமா, அது பேர் என்ன?
ஆமா என்னது? ஏ என்னது அது? என்னது அது பேர் என்ன?
செக்ஸ் ஸ்கோப்பு.
ஏய் ஸ்டெதஸ்கோப் ஸ்டெதஸ்கோப் ஸ்டெதஸ்கோப்.
செட்டாஸ்கோப்பா? செட்டாஸ்கோப். சரி, அது கேளுமா.
சரி ஆ எங்க இருக்குன்னு பாக்குறேன்.
இட்லி எங்க இருக்குன்னு பார்க்காங்க. அங்க வச்சு பார்க்காங்க, இட்லியை காணும்.
இல்ல காணோம்
எங்க வச்சு பார்க்காங்க, இட்லியை காணும். மண்டையில வச்சு பார்க்காங்க, இட்லியை காணும்.
காணோம்
ஏம்மா உன் கொண்டையில வச்சு பார்க்காங்க, இட்லியை காணும்.
காணோம் காணோம்.
தொண்டையில வச்சு பார்க்காங்க, இட்லியை காணும். என் அம்மா கொப்புல வச்சு பார்க்காங்க, இட்லியை காணும்.
ஏ காணோம்.
கொப்புல கீழே வச்சு பார்க்காங்க, பிள்ளைக்கு அங்கதான் விக்கெட் கிடக்கு இட்லி.
என்னது? இட்லி. என்ன செஞ்சாங்க?
உடனே டாக்டர் வந்தாங்க.
வந்தாங்க.
உடனே டாக்டர் வந்து இட்லியை பிள்ளை பிதுக்கி பிதுக்கி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பிதுக்கி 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 பிதுக்கி.
அடி அடியே இவள,
ஆஹா,
அடிய வாழ்க்கை பாலாக்க பிறந்தவள, அரக்கி ஒன்ன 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 மறக்க சர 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 சரக்க மொத மொத மர ஊத்தி குடிச்ச இருக்கி ஒன்ன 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 வெறுக்க முடி முடியல அடியே அடி மனசுல வெம்பி வேடிச்ச.
அப்படிதானா? அடியே அடியே இவளே, என் வாழ்க்கை பாலாக்க பிறந்தவளே, அடியே அடியே அழகே, என்ன வேணான்னு சொல்லிட்டு பிறந்தவளே.
பொண்ணுங்களை எல்லாம் குத்தம் சொல்ல மாட்டேன், நீ மட்டும்தான் மோசம். அடி நீ இல்லாம போனா ஆகிடுவ வீணா, வாடி என்ன கோசம்.
அரக்கி வண்ண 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 மறக்க மறக்க வன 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 மோதி குடிக்க.
சர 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 சரக்க மொத மொத முறை ஊத்தி குடிச்ச இறுக்கி ஒன்ன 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 வெறுக்க முடி முடியல அடியே அடி மனசுல வெம்பி வேடிச்ச.
அடியே அடியே இவளே அடியே வாழ்க்கை பாலாக்க பிறந்தவளே அடியே அடியே அழகே.
அடியா அடியே அழக
இந்தாய் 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 தள்ளுக்கு துள்ளு.
கம்பில்லில் ஒரு பக்கம் இல்லைனா யாருக்கும் உதவாதடி. ரெட்மெல்லில் கை வச்சு ஓட சொன்னா என்னால முடியாதடி. கரலா சொலட்டி உன்னை நான் மிரட்டி உன் மண்டையில போட நினப்ப. விடிய உருட்டி என நீ மிரட்ட காலில் விழுந்து நான் தண்டால் எடுப்ப. மிதிச்சி அம்மாடி நீ போனா ஜிம்பாடி தாங்காது. அரக்கி ஒன்ன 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 மறக்க சர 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 சரக்க மொத மொத முறை ஊத்தி குடிச்ச. இறுக்கி ஒன்ன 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 வெறுக்க முடி முடியல அடியே அடி மனசுல வெம்பி வேடிச்ச. அடி அடியே இவள அடிய வாழ்க்கை பாழாக்க பிறந்தவள அடிய அடியே அழக.
ஓஹோ போடே போடே
நீதானே என்னோட காதலுன்னு உன் பின்னே சுத்தி வந்த.
எனக்கு தெரியும்ல.
நீதானே என்னோட வாழ்க்கையின்னு உன் பின்னே கத்தி வந்த.
ஆஹா
பரிச பார்த்து தான் மனச தந்தியா, காச பார்த்தா தான் காதல் வருமா?
போடே.
உசுர மொத்தமா உருகி போனியே என் சாப ஒன்ன சும்மா விடுமா? இன்னைக்கு உன்னால ஹீரோ நான் இனிமே உன் வில்லன்னா.
அரக்கி மறக்க மறக்க ஊதி குடிக்க வன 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 வன.
ஒன்ன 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 சர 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 மொத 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 கிறுக்கி ஒன்ன இருக்க.
அடியே அடியே இவளே அடியே வாழ்க்கை பாலாக்க பிறந்தவளே அடியே அடியே அழகே.
அடியா இவள அடியா வாழ்க்கை பாலாக்க பிறந்தவள அடியா அடியே அழக.
கதை வேணாம், ஒண்ணு வேணாம். நம்ம ஏரியா தெம்மாங்கியா, தெம்மாங்க தெம்மாங்க, போங்க போங்க. அந்த கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே இன்னைக்கு காடப்புறா ரெண்டு நிக்கு. அந்த காடப்புறா அந்த காடப்புறா கலஞ்சோடனே இன்னைக்கு கலங்குதடி என் மனசு, என் மனசு. அந்த கடலை கொல்ல ஓரத்தில, அந்த கடலை கொல்ல ஓரத்தில காடப்புறா, ஏ புறா, ஏ புறா, புறா, காடப்புறா அங்க கலஞ்சோடலே, காடப்புறா அங்க கலஞ்சோடலே, கலங்குதடி என் மனசு, கலங்குதடி என் மனசு. போடியா.
சந்திரரே சூரியரே சாமி என் துணையே, இந்திரர்க்கு இளையவரே என்ன சொல்லி கூப்பிடுவேன்? வந்தாலும் வாடா மதுரை சுண்ணாம்பு தாண்டா, போனாலும் போடா புதுக்கோட்டை போய் எல்லாம் தாண்டா. வந்தாலும் வாடா மதுரை சுண்ணாம்பு தாண்டா, போனாலும் போடா புதுக்கோட்டை போய் எல்லாம் தான்.
அடியா வெள்ளி நல்லா அங்க முளைச்சிருச்சு குட்டி, வெடிய காலாயிருச்சு. போட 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 போட. ஏய்! அடியா வெள்ளி நல்லா அங்க முளைச்சிருச்சு குட்டி.